வணக்கம். தமிழ் வாழ்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உயிர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். இந்த வள்ளுவனின் வழியில் தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கையர்கள், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா, இதுபோன்ற தலைவர்களெல்லாம் கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு தமிழகத்தில் ஒரு தலைவன் உருவாகி வளர்ந்து வருகிறான். அந்த தலைவன் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சியை துவங்கி மக்களை நம்பி, தொண்டர்களை நம்பி, அனைவர்களையும் நம்பிதான் இந்த அரசியல் களத்தில் அவர் இறங்கியுள்ளார். தளபதி விஜய் அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். ஏன்னா அவர் பணத்துக்காக இந்த அரசியலுக்கு வரல, புகழுக்காக வரல. இதை எல்லாம் தாண்டி எதற்காக வந்திருக்கின்றார் என்றால், மக்களுக்கு எதையாவது செய்வோம், புகழ் சேர்த்தாச்சு, உலகம் முழுவதும் ஒரு சிறந்த முன்னணி நடிகர் என்ற பெயர் சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை பதிவாகி உள்ளது. அப்போது அந்த புகழ் வந்துவிட்டது. பணம் கேட்கவே வேண்டாம். அவருக்கு நடித்த படங்களுக்கு சன்மானங்கள் 200 கோடி 250 கோடி வரைக்கும் சம்பளம்லாம் வாங்குறாங்கன்னு ஊரறிய நாடறிய பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் வேளையில் அதையெல்லாம் தாண்டி அரசியலுக்கு அதையெல்லாம் நிறுத்திவிட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார் என்றால் அப்பொழுது தமிழக மக்களாகிய அனைவரும் யோசித்து பார்க்க வேண்டும். இதை எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், ஒருவர் எதையாவது எதிர்பார்த்து வரக்கூடாது. எதையுமே எதிர்பார்க்காமல் இப்பொழுது அரசியலுக்கு அவர் வந்துள்ளார். அப்போ எதிர்பார்க்காமல் வந்தால் மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது மக்களுக்கு சேவை செய்வதற்குத்தான் அரசியலுக்கு அவர் வந்துள்ளார். அப்படி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டுமானால் அரசு பொறுப்பில் இருந்தால்தான் மக்களுக்கு முழுமையாக சேவைகள் செய்ய முடியும். அதுதான் கட்சி ஆரம்பித்து தொண்டர்கள் பிறகு மாநாடு துவங்கினார். விக்கிரவாண்டி வி சாலையில் உள்ள இடத்தில் மாநாடு பிரம்மாண்டமாக அமைத்து அதை வெற்றிகரமாக முடித்தார். அதன் பின்பு கட்சி வேலைகள் ஒவ்வொன்றாக நடந்து வருகின்றது. இப்படி வந்து கொண்டு இருக்கும் வேளையில் பலவித சர்ச்சைகள், பேச்சுகள், பலவிதமான ஒருமை பேச்சுகள் இவையெல்லாம் கடந்து அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அரசியலில் பயணிக்க வேண்டும், மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று அவர் வந்திருக்கின்றார். இப்போ அடுத்து மதுரையில் ஒரு மிக பிரம்மாண்டமான மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. அந்த வேலையும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகஸ்ட் 25ஆம் தேதி அந்த மாநாடு திங்கட்கிழமை நடக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வேலை முழுவீச்சில் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த மாநாடு மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கணும். அதை நடத்துவது யார்? மக்கள் தான். இப்போ கேட்டால் தளபதி அவர் விஜய் அவர்கள் தான் அந்த மாநாட்டை நடத்துகிறார் என்று சொல்வதை விட தொண்டர்கள், தமிழக மக்கள் அனைவரும் சேர்ந்து அவர் தலைமையில் அந்த மாநாட்டை நடத்த வேண்டும். அதுவும் வெற்றிகரமாக நடத்த வேண்டும். எந்த ஒரு சலசலப்புகளோ இல்லாமல் கண்ணியத்தோடும் கட்டுப்பாடோடும் ஒற்றுமையோடும் அந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க வேண்டும். அந்த மாநாடு நடந்து முடிந்த பின் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும் கண்டிப்பாக. இன்னும் 2026 தேர்தலுக்கு இன்னும் 8 மாதம்தான் இருக்கின்றது. அதற்குள் அரசியலில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படலாம், அதை ஒன்றும் அரசியலில் சொல்ல முடியாது. இப்போ கூட்டணி பற்றி அங்கே செல்கிறார்கள், இங்கே செல்கிறார்கள், அங்கே அவர்கள் கூட்டணி, இங்கே இவர்கள் கூட்டணி, இப்படி செய்தி வாரியாக பரவிக்கொண்டே இருக்கின்றது. எந்த கூட்டணி யாருடன் சேர்வது, யாருடன் இருப்பது என்று யாருக்குமே இப்போது புரியாத நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அரசியலில் பொறுத்த மட்டில் அந்த நேரத்தில் முடிவு வரும். முக்கியமாக அந்த மதுரை மாநாட்டில் ஓரளவுக்கு மக்களுக்கு அந்த தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு முக்கியமான ஒரு கூட்டணி உருவாவதற்கு மிகவும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதை வெற்றி மாநாடாக நடத்துவது பொதுமக்களாகிய மக்களும் கட்சி தொண்டர்களும், கட்சி தொண்டர்கள் தான் முக்கியம். கட்சி தொண்டர்கள் தான் அரண் போல நின்று அதை சிறப்பித்து அந்த மாநாட்டை முடிக்க வேண்டும். அது வெற்றிகரமாக முடிய வேண்டும். அது வெற்றி பயணமாக இருக்க வேண்டும். அடுத்து அவர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல வேண்டும். அனைத்து ஊர்களுக்கும் செல்ல வேண்டும். கட்சி தொண்டர்கள் வீட்டுக்கு வீடு, வீதிக்கு வீதி, குடும்பம் குடும்பமாக சென்று ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும். உறுப்பினர் சேர்க்கை என்பதை தாண்டி குடும்ப உறுப்பினர்களாக ஆக வேண்டும். அதாவது போற்றுவார்கள், போற்றிக்கொண்டே இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். தூற்றுவார்கள், தூற்றிக்கொண்டே இருப்பார்கள். அதை பற்றி பொருட்படுத்தவே கூடாது.
தோழர்கள், தொண்டர்கள் ஒரே குறிக்கோள், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி ஆகவே வேண்டும் அப்படிங்கிற மனதை பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா மாற்றம் ஒன்று நிச்சயமாக வரும். இப்போ மாற்றமே வராது, நான் தான் நிலைத்து இருப்பேன் அப்படின்னு என்று சொல்வது ஒரு ஆணவம். மாற்றம் உலகில் மாற்றம் வந்து கொண்டே இருக்கும், மாறி மாறி வரும். காற்று, மழை, புயல், வெயில் இப்படி மாறி மாறி வருது. அதுபோலத்தான் மாற்றங்களும். அப்படி ஒரு மாற்றங்கள் 2026இல் கண்டிப்பாக நடக்கும். இது உங்களாலே சாத்தியம். நன்றி, வணக்கம்.